CES 2026ல இது நாலாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி robots, vacuum cleaner, super cars, weird கேஜெட்ஸ்ன்ட்டு மூணு வீடியோ பார்த்துட்டோம். பட் இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பெஷலானது. ஏன் அப்படின்னா, எல்லா வருஷம் மாதிரி இந்த வருஷமும் ஏதோ ஒரு கம்பெனிக்கு சாஃப்ட்வேர்ல மட்டும் இல்லாம நம்ம இந்தியர்கள் இந்த வருஷம் நிறைய கேஜெட்ஸை CES 2026ல டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு 5 இன்ட்ரெஸ்டிங்கான கேஜெட்ஸை நாம இந்த வீடியோல பார்ப்போங்க. வேர்ல்டு கம்பெனிஸ் எல்லாமே ஏஐல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே இந்தியால இருந்தும் நிறைய கம்பெனிஸ் ஏஐ டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. லைக் சோலோடெக் ரோபோட்ஸ்க்கு பிரெயின் தரதா இருக்கட்டும், ஆர் குக்கிங்க்கு நாஷ் ஏஐயா இருக்கட்டும், ஆர் நம்ம பிசிக்கல் ஃபிட்னஸை இன்ஜுரி வருமா இல்லையான்னு ப்ரெடிக்ட் பண்ற Smartan AI இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஏஐ இருந்தாலும் நாம 5 ஹார்ட்வேர் கேஜெட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது Ultrahuman Home. Ultrahuman Bangalore based company. இவங்க நிறைய ஹெல்த் கேர் ரிலேட்டடான கேஜெட்ஸை இந்த CES 2026ல காமிச்சிருந்தாங்க. அதுல இன்ட்ரெஸ்டிங்கா நான் பார்த்தது ஹோம் அப்படின்ற ஒரு டிவைஸ் தான். இது ஒரு சின்ன டிவைஸ், நீங்க தூங்குறப்ப உங்க பெட் பக்கத்துல வச்சுக்கலாம். இந்த டிவைஸ் உங்களுடைய ஸ்லீப் ஹெல்த்தை ஃபைண்ட் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்சஸ்லேயே பண்ணிக்கலாமே, இந்த டிவைஸ் என்ன ஸ்பெஷலா பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்மார்ட் வாட்சஸை பொறுத்த வரைக்கும் உங்க ஸ்லீப்பை ட்ராக் பண்ணி நீங்க எப்பப்ப ஒழுங்கா தூங்கல அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவோம். பட் ஏன் நீங்க ஒழுங்கா தூங்கல அப்படின்றத சொல்லாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அல்ட்ரா ஹியூமனுடைய ஹோம் பயன்பட போகுது. இந்த டிவைஸ் எப்படி கண்டுபிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, air quality index sensor, light sensor, noise சென்சார்னு இருக்குது. இதெல்லாம் வச்சு உங்க என்வாயன்மெண்ட் எப்படி இருந்துச்சு இந்த டைம்ல, அதனால உங்க ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆச்சா இல்லையா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நாம நெக்ஸ்ட் பார்க்க போறது Sonic Lamb Gen 2. இந்த ஹெட்செட்டை நீங்க ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம்லயோ சோசியல் மீடியாலோ ப்ரொமோஷன்ல பார்த்திருக்கலாம். ஆனா இந்த ஹெட்செட்டுக்கு CES 2026ல பெஸ்ட் இனோவேஷன் ஆனரி அவார்டு அப்படின்ட்டு ஒரு அவார்டு கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அப்படி என்ன இந்த ஹெட்செட்ல பெஸ்ட்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹெட்செட்ல நீங்க பேச கேட்கலாம். நார்மலாவே எல்லா ஹெட்செட்லயும் கேட்கலாமே அப்படின்னீங்கன்னா, இந்த ஹெட்செட்ல கொஞ்சம் எக்ஸஸாவே கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு சப்வூஃபரை காதுல வச்சு கேட்டா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த ஹெட்செட் தர ஃபீல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹெட்செட்ல இவங்க பேட்டன்ட் வாங்கின ஒரு ஹைப்ரிட் டிரைவர் இருக்கு. அதன் மூலமா பாடி கண்டக்ஷன் வச்சு பேச அதிகமா உணர வைக்க முடியும் அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. Next Miko Grand Chess. Miko இன்ட்ரெஸ்டிங்கான கம்பெனி, கியூட்டான ரோபோட்ஸை கிரியேட் பண்ண கம்பெனி அப்படின்னு அடிக்க போறப்ப செஸ்ஸுக்காக பிரத்யேகமா ஒரு டிவைஸ்ல அவங்க டெமோ காமிச்சிருக்காங்க. இதுல இருக்கிற பீசஸ் ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகுதுங்க. போர்டுக்கு கீழே மேக்னட்டிசமும் ரோபோட்டிக்ஸும் வச்சு சூப்பரா இவங்க டெமோ காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த டிவைஸ் ஹெல்ப் பண்ணி குளோபல் லெவல்ல நீங்க யார் கூட வேணா விளையாடலாம், ஆர் ஈவன் ஏஐ கூட கூட விளையாடலாம். பல பேருக்கு போரிங்கா இருக்கிற செஸ்ஸை இந்த டிவைஸ் இன்ட்ரெஸ்டிங்கா மாத்த போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது வாட்டர் போர்ட்ஸ் அப்படின்ற கம்பெனியுடைய காமா அப்படின்ற பெட்.
இந்த கம்பெனி பத்தி தேடி பார்த்தா இது யூஎஸ் பேஸ்ட் கம்பெனி அப்படின்னு வருது. ஆனா இது பியூரா ஹைதராபாத் பேஸ்ட் கம்பெனி. ஓகே, இந்த பெட் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெட்ல 10,000 சென்சாரும் 45 ரோபோட்டிக் ஜோன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க தூங்குறப்ப உங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த ஜோன்ஸ் அட்ஜஸ்ட் ஆயிக்கும், நீங்க கம்ஃபர்டா ஸ்லீப் பண்ண ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆர் ஈவன் கிட்ஸ் யாராவது பெட்ல படுத்துக்கிறப்ப அவங்க ரோல் பண்ணி சைட்ல கீழே விழுற மாதிரி போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பேரியர் மாதிரி மூவ் ஆகி மேல வந்து நின்றுடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எதிர்பார்க்கலைங்க. பெட்டுக்கு நானும் ப்ரொமோஷன், சாரி, பெட்டுக்குள்ள 10,000 சென்சார் வரும்ன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நாம அஞ்சாவதா பார்க்க போறது noise. Noise ஆல்ரெடி அவங்க மாஸ்டர் பெட் bose கூட டைப் வச்சு ரிலீஸ் பண்ணியிருந்த மாஸ்டர் பெட்டுடைய செகண்ட் வெர்ஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போதைக்கு இது இன்னும் ரிலீஸ் பண்ணல, என்னைக்கு வரும் அப்படின்னு தெரியல. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் noise கிட்ட இருந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க லூனா பேண்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த லூனா பேண்ட் லைஃப் ஓஎஸ் அப்படின்ற ஒரு ஓஎஸ்ல ஒர்க் ஆக போகுது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஸ்கிரீன் கிடையாது, ஆனா ஏஐ இருக்கு அண்ட் ஸ்பீக்கர் இருக்கு அண்ட் மைக் இருக்கு. ஸோ நீங்க மைக் மூலமா பேசி ஏஐ ஹெல்ப் கொண்டு உங்களுக்கு அவுட்புட் கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏஐ கோச் ஸ்கிரீன் இல்லாம உங்க கையிலேயே நீங்க எப்ப வேணா கேரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சாஃப்ட்வேர்ல மட்டும் இல்ல ஹார்ட்வேர்லயும் இந்த வருஷம் இந்தியா CES 2026ல கலக்கிருக்காங்கன்னே சொல்லலாம். நாம பார்த்த இந்த 5 கேஜெட்ஸ்ல எது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வாங்க சான்ஸ் கிடைச்சு எது வாங்குவீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் வழக்கம் போல இந்த வருஷம் CES 2026லயும் Best of CES 2026 அப்படின்ற அவார்டை சிநெட் அப்படின்ற குரூப்போட சேர்ந்துக்கிட்டு CES 2026ல சொல்லியிருந்தாங்க. அதோடைய லிஸ்டையும் நான் இப்படி ஸ்கிரீன்ல காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இது போக CES 2026ல பல கேஜெட்ஸை ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நம்மளால பார்க்க முடியாது. ஸோ நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா CES 2026 உடைய அபிஷியல் லிங்க்ல போய் பார்த்துக்கோங்க. லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களுக்கு மிகவும் கூடிய சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். அவ்வளவுதான், முடிஞ்சு CES 2026 mini series. Bye.